என்ன யார் யாருன்னு பேசுறது?
போங்க, ஏஞ்சி நீங்க போய் பேசுங்க போங்க.
போங்க மதுரைக்காரர் செல்லூர்காரர் பேசுங்க, பேசுங்க.
நானே போட்டா சரி.
நான் நீங்க பேசுங்கன்னா நான் பேசுவேன்.
ஆ.
நான்
ஆ நான் பேசுறேன் நான் பேசுறேன் உட்காருங்க. ஆ எப்பா வணக்கம்பா, எல்லாருக்கும் நல்லா இருக்கீங்களா? ஆ
ஆ இல்லை நான் கிழிச்சிருவேன்.
நான் ஒரு பாட்டோட ஆரம்பிக்கிறேன். ஆ நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை பட மாட்டார். எப்பா நம்ம ஐயா அந்த மாதிரி ஐயா. ஆமா
அடுத்த லைன் என்ன தெரியுமா?
ஆ.
சில ராசிக்கும் தேவைக்கும் ஊரார் கால் பிடிப்பாருன்னு கேவலப்படுறா, காலில் விழுந்து விழுந்து டேபிளுக்கு இல்லைன்னு அசிங்கப்படுத்துறோம்.
பா இங்க பாரியா, நம்ம ஐயாவை பாரியா, புரட்சி டம்ளரியா. இங்க பாரு, புரட்சி டம்ளர் மூஞ்ச பாருங்க ஐயா.
சுண்டல் சுண்டல் சூடான சுண்டல் அண்ணா சுண்டல் பொதுச் செயலாளர் சுண்டல் வேணுமா?
எப்பா எப்பா
சுண்டல் அண்ணா சுண்டல் சூடான சுண்டல் அண்ணா சுண்டல் சுண்டல் ராஜண்ணா சுண்டல் வேணுமா?
ஏய் ஏய் வெளியே போடா, வெளியே.
சுண்டல் சுண்டல் சூடான சுண்டல் சூடான
என்னடா இது பொதுக்கூட்டமா இல்லை பார்க்கா இது? போடா வெளியே போடா, அமுச்சுடுறா. சுண்டல் வைக்கிறான் பொதுக்கூட்டமா என்ன? யாரு பர்மிஷன்? தொண்டர்களெல்லாம் ரோட்ல போட்டு மிதிக்கிறாங்க, சுண்டல்காரன் உள்ள வந்துட்டான்.
பா அமைதியா இருப்பா. மதுரைக்காரன் என்ன நீ இந்த மாதிரி பேசிட்டு இருக்க?
சரி பேச பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க.
ஆ எப்பா இங்க பாருப்பா கூட்டம். எப்பா எப்பா என்ன மாதிரி கூட்டம்யா இது? ஐயாயிரம் பேர் வந்திருக்க ஐயா. உலக நாடே திரும்பி பாக்குது ஐயா நம்மளோட இத. ஐயா ஐயா தான் நம்ம தலைவரோட ஸ்பெஷாலிட்டியே இதுதான் ஐயா. பாரு என்ன என்ன அழகா இருக்காரு. இப்ப யார் யாரோ வராங்களே, நடிகர் கிடிகர்னு ஏதோ நடிச்சுட்டு வராங்களாம். நம்ம தலைவர் நடிக்காத நடிப்பா. அந்த அம்மா வந்து நான் உள்ள போறேன், நீ பாத்துக்க, கட்சியா வந்தோன்னு கொடுத்துரு அப்படின்னாரு. ஆ ஐயா சரி சரின்னு குனிஞ்சு குனிஞ்சு நல்லா நடிச்சாரு. அப்ப அதுக்கப்புறம் வெளில வந்ததுக்கு அப்புறம் நடிப்பை போட்டு கட்சியை வாங்கிட்டாருல. என்ன மாதிரி நடிச்சாரு ஐயா.
ஏய் நாளைக்கு நான் பொதுச்செயலர் ஆகிட்டேன், எனக்கும் இப்படிதான் சொம்ப நீ நம்பாதீங்க. என்ன
ஏய் ஏய்
நம்ம நம்ம கட்சியோட நிரந்தர பொதுச் செயலாளர் நம்ம ஐயா தான். சரியா வரட்டுமா? ஆ
என்ன டைலாக் இது? கடைக்கோடி கூட பொதுச் செயலர் ஆகலாம் நீ சொல்றீங்க, நிரந்தர பொதுச் செயலர்னு அவன் சொல்ல, அப்ப யார் தான் ஆகுறது? நானும் ஆகக்கூடாதா?
சரி சரி சரி, போங்க, நீங்க போங்க, அடுத்து நீங்க பேசுங்க.
அடுத்து போயிட்டுமா தலைவரே?
ஆ பேசுங்க போங்க.
அதாவது இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு ஒன்று தோன்றுகிறது. இதே மாதிரிதான் அவையில பத்தாயிரம் தாமரை பூ மலர்ந்திருக்கிற மாதிரி நீங்க மலர்ந்திருந்தீங்க. அம்மா வந்து இங்க உட்கார்ந்தாங்க. அந்த காட்சி தான் எனக்கு நினைவுக்கு வருது.
தாமரை எப்படிங்க வரணும்? இலை தானே வரணும், தாமரை ஏன் வருது? அப்ப நம்ம எல்லாம் ஒண்ணா?
அதே மாதிரி நம்ம புரட்சி தலைவர்
பிரியாணி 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 அண்டா பிரியாணி அண்ணா அண்டா பிரியாணி வேணுமா? அண்டா பிரியாணி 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 அண்ணா அண்ணா அக்கா அக்கா அண்டா பிரியாணி வேணுமா?
ஏய் நான்வெஜ் இங்க அலௌடு இல்லை, வெஜிடேரியன்.
அண்டா பிரியாணி அண்ணா உனக்கு வேணுமா? அண்டா பிரியாணி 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 அக்கா பிரியாணி பிரியாணி
கீழே போ, கீழே போ, கீழே போடா.
போப்பா, டைலாக் மறக்குதுப்பா, போப்பா.
சூடான பிரியாணி.
அதே மாதிரி நம்ம புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவியையும் இழுக்காமல் யாராலையுமே அரசியல் பண்ண முடியாது. ஒரு தடவை ஒரு இடைத்தேர்தல் எலெக்ஷனுக்கு நம்ம தலைவர் புரட்சி தலைவர் போயிருந்தார். அவர் குடிச்சிட்டு மிச்சம் வச்ச அந்த சோடா பாட்டில் தண்ணி அந்த ஜூஸை குடிக்கிறதுக்கு அவ்வளோ பேர் அடிச்சுக்கிட்டாங்க. உடனே என்ன பண்ணாங்க தெரியுமா அந்த கடைக்காரரு? அவரை பெரிய அண்டான்ல அந்த கொஞ்சோண்டு சோடா ஊத்தி அதுல தண்ணி ஊத்தி கலக்கி எல்லாருக்கும் கொடுத்தாங்க.
கருமா நல்ல வேலை.
என்ன என்ன
அப்போல்லாம் நம்ம எம்ஜிஆர் தலைவர் இருந்தப்போ அவருக்கு உடம்பு சரியில்லாம படுத்தப்ப விரலை வெட்டிக்கிட்டானுங்க. அது இல்லாமல் அவர் உடம்பு சரியில்லாம வந்து இருபத்தொரு பேர் தீ குளிச்சுட்டான். அவர் இறந்தப்போ முப்பத்தோரு பேர் தீ குளிச்சுட்டான். இப்போல்லாம் பாரு தமிழ்நாடு எவ்வளோ முற்போக்காக முன்னேறி இருக்கு. இப்போல்லாம் யாராவது அப்படி பண்ணால் என்ன சிரிப்பாங்க. எச்ச சோடாவை கலந்து கொடுத்ததெல்லாம் பெருமையாக பேசி நிற்குது முற்போக்கு க கட்சி நம்ம.
அமைதியா இருப்பையா. அதே மாதிரி இன்னைக்கு நிறைய பேரு நம்ம எடப்பாடி அண்ணனுக்கு துரோகியாவும் இருக்காங்க, ஆதரவாகவும் இருக்காங்க. ஆனா இந்த துரோகிங்கெல்லாம் யாரு? சாக்ரட்டிஸ்க்கே விஷம் கொடுத்தவங்க, இயேசுவ சிலுவையில அறைஞ்சவங்க. நம்ம
இந்த மூஞ்ச பார்த்தா சாக்ரடீஸ் இயேசு மாதிரியா இருக்கு.
நம்ம தலைவர் இந்த என்ன பத்து தேர்தல் போனா என்ன, பதினொன்னு போனா என்ன, பன்னெண்டு போனா என்ன,
போனா என்ன போச்சு, எல்லாம் போச்சு, நாசமா போச்சு, கட்சி போச்சு, ஆட்சி போச்சு, எல்லாம் போச்சு. போனா என்ன, போனா என்ன.
அடுத்த தேர்தல்ல அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் சிம்மாசனத்தில் உட்காருவார். புலி வேட்டைக்கு தயாராயிடுச்சு, கோட்டையும் தயாராயிடுச்சு, சிம்மாசனமும் ரெடி. அடுத்து அண்ணன் தான். நன்றி, வணக்கம்.
இந்த வாய்ஸ் எங்க கேட்டிருக்கு தலைவரை. ஊழ கும்பிடு போட்டு குனிந்து குனிந்து கும்பிடு போட்டு அப்படி இந்த வாய்ஸ் இங்கே கேட்டிருக்குங்க தலைவர். எங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. நான் பேசுவா?
எப்பா போதும்.
நான் பேசுறேன் இருங்க.
ம் போ.
இன்றைக்கு நம்மளோட எதிரி யாருன்னு தெரிஞ்சு போச்சு, திமுக எதிரி. ஆனா துரோகிகள் நிறைய வந்துட்டாங்க. யாரு துரோகிகள்? யாரு துரோகிகள் சொல்லுங்க. நீங்க இல்ல, உங்களை சொல்லுங்கன்ற யார் துரோகிகள்? யாரு கூடவே கூட்டணி மாதிரி வந்து நம்மளை வந்து பேசுறாங்க. நான் பூ கட்சி
இஞ்சி மரப்பே இஞ்சி மரப்பே அண்ணா இஞ்சி மரப்பே அண்ணா இஞ்சி இல்லை இஞ்சி மரப்பே இஞ்சி மரப்பே இஞ்சி மரப்பே தொண்டை நல்லா இருக்கணும்.
ஏய் போடா, போ, வெளியே போடா, போ போ.
இஞ்சி மரப்பே இஞ்சி மரப்பே ஒன்று வாங்கிக்கணும். இஞ்சி மரப்பே அண்ணா இஞ்சி மரப்பே அண்ணா இஞ்சி மரப்பே இஞ்சி மரப்பே.
ஆ அவனை அவனை வெளியே அனுப்பு.
முதல்ல இஞ்சி மரப்பு விற்கிறவனை இஞ்சி மரப்பு சாப்பிட சொல்லுங்க தலைவரே. இஞ்சி மரப்பேங்கிறான், இஞ்சி மரப்பேன்னு விற்கணும்ல.
பேசு, நீங்க பேசு.
எங்க கட்சியில துரோகிகள் அதிகமா இருக்காங்க, பாவம் அவரு. இந்த நிலைமை மட்டும் அந்த ஆள் எங்க கட்சிக்கு வந்தா அப்ப தெரியும் நாங்க என்ன பாவப்படுறோம் கஷ்டப்படுறோம்னு. வர தேர்தலில் நாங்க ஜெயிப்போம். பூ கட்சியை விரட்டுவோமா இல்லை யாரோ ஒருத்தரை விரட்டுறோம், நம்ம ஜெயிக்கிறோம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் பேசுவா?
போதும்பா, போதும், போங்க.
இங்க பாருங்க, நீங்க பண்றது எதுவுமே சரியில்லை. எதுனாலும் நீங்க பார்த்து பண்ணுங்க, அவ்வளவுதான்.
ஆ, அதெல்லாம் இல்லை, இங்க நான் தான் நான் தான் எல்லாம் கோர்ட்டே சொல்லிடுச்சு, கட்சி நமக்கு தான், நீங்க கவலைப்படாதீங்க.
சரி அண்ணா. சரி. ம்.
கோர்ட்டெல்லாம் உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு சொல்லல, நீங்க சிவிலுக்கு போங்க, அவங்க பார்த்துக்கோன்னு இருக்காங்க. அந்த ஐயாவை கூட இருக்கிற மகங்க எல்லாம் ஏமாத்துறானுங்க. படிங்க படிங்கன்னா இல்ல, தீர்ப்பு நல்லா படிக்கணுமா இல்லையா? நான் சொல்றது சிவிலுக்கு போங்கன்னாங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாம எங்களுக்கு தீர்ப்பு கீர்ப்புன்னு என்னங்க நீங்க?
இங்க இங்க பாரு, நீ இதெல்லாம் இதெல்லாம் பேசாத. வேணா தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோ, தனியா கட்சி ஆரம்பிச்சுக்கோ, தனியா உனக்குன்னு ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கோ, இங்க வராத, அவ்வளவுதான்.
எல்லா எல்லாத்துக்கும் காரணம் இவருதான், துரோகி.
ஆ,
ஐயா ஐயா நான் ஐயா
துரோகம் பண்றதுக்குன்னே வந்து எங்க உயிரை தாலியா இருக்கிறீங்க. துரோகம் எல்லாம் ஐயா பாவம், ஐயாவுக்கு ஒண்ணும் தெரியாது, பச்சை மண்ணு.
ஐயா
துரோகிகள் தான் காரணம்.
ஐயா ஐயா நான் என்ன ஐயா பண்ணேன்?
நீ நீ வந்து என்கிட்ட பேசு, நீ ஏன் அங்க பேசுற? என்கிட்ட பேசு நீ. நான்
தம்பி நீ துரோகி தான், நீ நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஒரு நாள்ல ஒரு நாள் உன்னை முடிச்சு விடுறேன்.
இங்க பாரு, நான் ஒரே ஒரு சொல்றேன், இதுக்கப்புறம் உனக்கு எனக்கும் சம்மந்தம் கிடையாது. நீ வந்து இதுக்கப்புறம் என் பேரை எங்கேயும் யூஸ் பண்ணக்கூடாது, எங்கேயும் கட்சி பேரை இது பண்ணக்கூடாது. வேணா வேணா இன்சியில போட்டுக்க, அது போடலன்னா தப்பாயிரும், இன்சியில வேணா போட்டுக்க, மற்றபடி
பாருங்க, தெளிவா சொல்றேன், இந்த மாதிரி துரோகிகளுக்கு நான் பல தடவை எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு எல்லாம் கொடுத்து ஜெயிக்க வச்சதுக்கு அப்புறம் என்னை தலைவராக்கி அடுத்த நாள் முதுகுல சறுக்குன்னு குத்தி விட்டாங்க. இந்த மாதிரி
ஐயா.
ஆ
துரோகிப்பா நீ, நம்ம சிரிக்காத, எனக்கு இரிட்டேட் ஆகுது.
ஆ ஆமா,
பெரிய துரோகி, என்ன மாதிரியான ஆள் நான் பார்த்ததே இல்லை.
பார்த்துருக்க முடியாது. நானும் தான் பார்த்தது இல்லை.
ம்.
எம்எல்ஏ பதவி கொடுத்ததுக்கு முதுகுல குத்துனதுக்கு அப்பா அப்பான்னு கத்துறேன். நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து பெத்து வளர்த்து சோறு போட்டு எல்லாம் பண்ணேன், எல்லாம் பண்ணேன். எனக்கு நீ முதுகுல குத்தலையா? எனக்கு உன்னை பத்தி
ஐயா நான் உங்களை பேசுறேன் ஐயா, நான் இவரை பத்தி பேசுறேன். துரோகினாலும் துரோகி, பச்சை துரோகி, மஞ்ச துரோகி, பழைய துரோகி.
நீ நீ என்கிட்ட பேசு. நீ உன்னை பார்த்தாலும் உன்னை பத்தி யோசிச்சாலே நெஞ்செல்லாம் வலிக்குது, எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது.
பாரு
பொறுமையா பொறுமை.
ஆ
ஐயா, நீங்க நீங்க என்ன தப்பா எடுத்துக்கிட்டீங்க. நீங்க நாங்க நாளைக்கு நான் முதலமைச்சர் ஆன உடனே துரோகியை தான் நான் முதல்ல இது பண்ணுவேன். துரோகி நீங்க காலி, நீங்க பாருங்க, நாளைக்கு நான் முதலமைச்சர் ஆகுறேன்.
யா
என் பக்கம் தான் எல்லா எம்எல்ஏ இருக்காங்க, எல்லா ஆளுங்க எங்க பாத்துருவோம் பாத்துருவோம் பாத்துருவோம்.
நீ நீ தனி கட்சி ஆரம்பிச்சுக்க, ஏதோ போட்டோ சின்னதா போட்டியாம. இதுக்கப்புறம் எல்லா இதுலயும் மணியோட போட்டோ வரணும், பெருசா வரணும் மணி போட்டோ.
ஆஹ் வருமா பாத்துருவோம், எப்படி வருதுன்னு பாப்போம். நான் என் போட்டோவே பெருசா போடுவேன், கீழே மறுபடியும் என் போட்டோவே சின்னதா போடுவேன், அது கீழே மறுபடியும் என் போட்டோவே போடுவேன்.
ஆ
ஆனா இவர் போட நான் போட மாட்டேன்.
ஆ
நீங்க பாருங்க, என்ன வேணாலும் பாருங்க, நான் பாருங்க பாருங்க, என்ன பாருங்க, துரோகி விடமாட்டேன் நானு, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறாரு.
போ போ போ, வச்சுக்கோ. நான் நாலு போன் வச்சுக்க, பேசு, நீங்க பேசு. இங்க பாரு, நாங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற வரையும் தான் உனக்கு. சேர்ந்துட்டோம்னு வச்சுக்க, பாத்துக்க, பார்த்து சூதானமா இருந்துக்க.
ஐயா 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 ஐயா.
என்ன நொய்யா வா.